நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களின் பிறந்த நாளுக்கு பலரும் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர். அந்த வகையில் ஜான் பாண்டியன் தற்பொழுது நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் மதிப்பிற்குரிய திரு சீமான் அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன் என்று குறிப்பிட்டுள்ளார். மேலும் தனது அரசியல் கொள்கைகளையும் சித்தாந்தங்களையும் தொடர்ந்து முன்னெடுத்து செல்லும் முயற்சி வெற்றி பெறவும், சிறந்த உடல் ஆரோக்கியத்துடனும் மன நிறைவுடனும் மக்கள் பணியில் நீடித்து சேவையாற்றவும் எல்லாம் வல்ல இறைவனை நான் மனதார வேண்டுகிறேன் என்றும் குறிப்பிட்டுள்ளார். எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் தமது சமூக வலைதள பக்கத்தில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அன்பு சகோதரர் திரு சீமான் அவர்களுக்கு இதயம் கனிந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் என்றும், நீண்ட ஆயுள் மற்றும் உடல் நலத்துடன் தொடர்ந்து பொது சேவையாற்றிட இறைவனை வேண்டுகிறேன் என்றும் குறிப்பிட்டுள்ளார். டிடிவி தினகரன் அவரது சமூக வலைதள பக்கத்தில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சகோதரர் திரு சீமான் அவர்களுக்கு எனது மனமார்ந்த பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சகோதரர் திரு சீமான் அவர்கள் நீண்ட ஆயுளோடும் உடல் நலத்தோடும் மக்கள் பணியை தொடர வேண்டும் என எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன் என்று குறிப்பிட்டுள்ளார். டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சகோதரர் திரு சீமான் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு தாங்கள் பூரண உடல் நலத்துடனும் நீண்ட ஆயுளுடனும் வாழ இறைவனை பிரார்த்திக்கிறேன் என்று குறிப்பிட்டுள்ளார். டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தனது சமூக வலைதள பக்கத்தில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அன்பு சகோதரர் சீமான் இன்று ஐம்பத்து ஒன்பதாம் பிறந்த நாளை கொண்டாடும் நிலையில் அவருக்கு எனது உளப்பூர்வமான பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நல்ல உடல் நலத்துடன் நூறாண்டு வாழ்ந்து மக்கள் நலப்பணியாற்ற எனது வாழ்த்துக்கள் என்று குறிப்பிட்டுள்ளார். கே அண்ணாமலை அவர்கள் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அன்பு அண்ணன் திரு சீமான் அவர்களுக்கு இனிய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றும், அண்ணன் திரு சீமான் அவர்கள் நல்ல உடல் நலத்துடன் நீண்ட ஆயுளுடனும் தனது அரசியல் மற்றும் சமூக பணிகளில் தொடர்ந்து பல்லாண்டு காலம் செயல்பட வேண்டிக் கொள்கிறேன் என்றும் குறிப்பிட்டுள்ளார். மக்கள் நீதி மய்ய கட்சியின் தலைவரும் நடிகர் கமல்ஹாசனும் அவர்கள் தற்பொழுது சமூக வலைதள பக்கத்தில் பிறந்தநாள் வாழ்த்துக்களை குறிப்பிட்டுள்ளார். அதில் எப்போதும் அண்மையில் இருக்கும் இளைய சகோதரர் சீமான் பிறந்த பிரதேசமானாலும் சரி, தேர்ந்தெடுத்துக் கொண்ட திரைத்துறையானாலும் சரி, பக்கத்திலேயே பயணம் செய்பவர். பின்பற்றும் கொள்கையில் இவர் காட்டும் பிடிமானமும் பிடிவாதமும் வியத்தலுக்குரியவை. நான் தோன்றுவது எந்த அரங்காக இருந்தாலும் அதில் புகழோடு தோன்றும் பண்பும் திறனும் மிக்க அன்பு தம்பி. நாம் தமிழர் இயக்கத்தின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு இன்று பிறந்தநாள். இந்நாளில் அவரை அணைத்து வாழ்த்துவது எனக்கு மகிழ்ச்சி. நீடூடி வாழ்க இளவல் என்று கூறியுள்ளார்.
தொல் திருமாவளவன் அவர்கள் இன்று பிறந்த நாள் காணும் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அன்பு இளவல் சீமான் அவர்களுக்கு எமது வாழ்த்துக்கள் என்று குறிப்பிட்டுள்ளார். ஸ்ரீ காந்தி ராமதாஸ் அவர்கள் நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்களுக்கு பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக பிறந்தநாள் வாழ்த்துக்கள் என்றும், ஸ்ரீகாந்தி ராமதாசு செயல் தலைவர், பாட்டாளி மக்கள் கட்சி மாநில நிர்வாக குழு உறுப்பினர் என்ற ஒரு செய்தியையும் இந்த சமூக வலைதள பக்கத்தில் பகிர்ந்துள்ளார்.